போற்றி ஓம் நம சிவாய.
சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவட மொழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சு விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்குழந்தீஸ்வராகிய சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு கொண்டிருக்கின்றோம். மும்முறை.
அப்பெருமானுக்கு நீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நறும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுதுகின்றோம். உள்ளம்பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சோபகிருது மாசித்திங்கள் இருபத்தி ஆறாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை, பதினான்காம் தேய்பிறை மாலை ஆறு மணி வரை, அவிட்டம் விண்மீன் காலை ஏழு மணி வரை, தொடர்ந்து சதயம் விண்மீன் நாளை அதிகாலை ஐந்து மணி வரை என்று கோச்செங்க சோழ நாயனார் குரு வழிபாடு. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலேயிருந்து அறுநூத்தி எழுபத்தி ஆறாவது திருக்குறள். முடிவும் இடையூறும் முற்றி ஆங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். அருட்பணுவல் மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. வம்பார் கொன்றை வன்னி மதமத்த மலர்தூவி நம்பா என்ன நல்கும் பெருமானுரை கோயில் கொம்பார் குரவு கொகுடி முல்லை குவிந்தெங்கும் மொயம்பார் சோலை வண்டு பாடு முதுகுன்றே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. திங்களுச்சி மேல் விளங்கும் தேவன் இமையோர்கள் எங்களுச்சி எம்மிறைவன் என்றடியே இறைஞ்ச தங்களுச்சி ஆள்வணங்கும் தன்னடியார்கட்கெல்லாம் நங்களுச்சி நம்பெருமான் மேயது நல்லாரே.
முதவை சிவராமசாமி அடிகளார், மேலப்புனவாசல் ராமசாமி அடிகளார், சுபவேல் சுவாமி, ராமலிங்க அடிகளார் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, அகத்தியான்பள்ளி, திருமுதுகுன்றம், திருமறைக்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய காக்கை வடிவ அவிட்டம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. துஞ்சும் போதும் துயிலின்றி ஏத்துவார் வஞ்சின்றி வளங்கொள் மறைக்காடலோ பஞ்சின் மெல்லடிப்பாவை பலிகொணர்ந்து அஞ்சி நிற்பதும் ஐந்தலை நாகமே. அப்பூதியடிகள், கோச்சிங்க சோழநாயனார், கற்பூர சுவாமிகள், திருநாவுக்கரசர், தண்டியடிகள், சிவசாமி அடிகளார், நரசிங்க முனையரையர், ஆறுமுக அடிகளார், ராசராசன், முத்துகிருஷ்ண பிரம்மம் ஆகிய அருளாளர்களோடும் கொடிமாடச் செங்குன்றூர், கடம்பந்துறை, மேலக்கடம்பூர், திருக்கடம்பூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய செக்கு வடிவ சதயம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. தன்புணல் நெல்வயல் தோறும் தாமரை மேல நம்பைக கண்புணர் காவில் பண்டேரக் கல்ல வீழும் கடம்பூரில் பெண்புனை கூருடை யானை பின்னு சடை பெருமானை பண்புனை பாடல் வயில் வார்பாவமில்லாதவர் தாமே. சிவஞான போதம். செம்மல நொந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணவல் உந்தி பதினாறு. வேண்டத் துரத்தலே மெய்யுணர்வு என்பதென்று ஈண்டு இடையூறதற்றுந்தீவர எய்து மேலில்லை என்றுந்தீவர. அந்தாதி. செந்தமிழ் புலமை பெற்றிடப் பயில்வோர் சிந்தை சேர்ந்திடும் அழுக்காறு முந்தியதாம் வஞ்சகச் செயலால் முனைந்து செய் மாசுகள் அறவே எந்தனை ஆண்டு நின்னருள் துணையால் இடர்களை விளக்கியே நாளும் சிந்தனை வளம் செய் சாந்தலிங்கர்தம் திருவடி பற்றியே வாழ்வாம் என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் எண்ணம், சொல், செயல்களாலே தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் ஓசை மகேஷ் அவர்கள், இலக்கியவேல் பிரபாகரின் அக்கா பொன்மணி, சௌந்தரராசு, செல்வியின் மாமா கணேசன் ஆகியோரும், மணநாள் காணும் கோவை கௌதம் மதியரசி இணையர், ராஜகுரு சங்கவி இணையர், அருண் பிரகாஷ் ஜனனி இணையர், பாலஸ்ரீவத்சன் யாதகிரி அன்பிதா இணையர், நித்திலா சந்திரசேகர் கீர்த்தன் மகேந்திரர் இணையர், உமாசங்கர் தீபா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டிக் கொள்ளுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர் உடையோர் பகையொழிந்து இந்த நலங்களைப் பெற்று அனைவரிடமும் நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவன்தாள் நாரூர் மனத்தில் அமைத்தி ஏற்று நற்றுண்டடியிரணம் வாழி சீரூர் கைலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூராதீன வளாகத்தில் நடைபெறும் கற்பூர சுவாமிகள் குருபூசை விழாவிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.